ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் என்னென்னு பாருங்க, பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா லன்ச்சு போட முடியல. அது கொஞ்சம் எனக்கு குடும்ப சூழ்நிலைகள் அப்படி இருந்ததுனால என்னால் போட முடியல. நான் இன்றைக்கி போடுறேன். என்னென்னு பாருங்கள், சிம்பிள் தான். என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. சுட சுட சாப்பாடு பாருங்கள், சுட சுட சாப்பாடு. அடுத்தது வந்து இந்த கீரை, கீரை இருக்குது பார்த்தீங்களா? இந்த அந்த பொடி பொடி குட்டி குட்டியாக இருக்கும், பச பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க, பொடி பசலைன்னு சொல்லுவாங்க. அது பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கத்திரிக்காய், கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப அருமையாக இருக்கும். இது நான் நேற்று சீவலப்பேரி கோயிலுக்கு போயிருந்தேன் இல்லையா, அங்கே இந்த கத்திரிக்காயை வாங்கிட்டு வந்தேன். செமையாக டேஸ்ட்டாக இருக்கும், நாட்டு கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய். அதனால் இன்றைக்கி அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நான் பொரியல் பண்ணிட்டேன், அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து முட்டை, நான் இன்னும் அதை உரிக்கலை. நெக்ஸ்ட்டு தயிர். அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. சிம்பிள் தான். ஒரு வாரமாக கொஞ்சம் அப்படி அப்படியே சமையல் சரியாக இல்லை, ஃபேமிலி ப்ராப்ளம், மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. Okay, bye.